சுதா கொங்கரா இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளியான சூரரை போற்று படம் மாபெரும் வெற்றி பெற்றதுடன் பல பிரிவுகளின் கீழ் தேசிய விருதுகளையும் கைப்பற்றியிருந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த வெற்றி கூட்டணி புறநானூறு படத்தின் மூலம் மீண்டும் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருந்தது. இந்த படத்தை 2D entertainment நிறுவனமே தயாரிக்கும் எனவும் கூறப்பட்டது. கால்ஷீட் தொடர்பாக ஏற்பட்ட நெருக்கடியில் சுதா கொங்கரா உடன் புறநானூறு படத்தில் நடிகர் சூர்யா இணைவது கேள்விக்குறியாகி இருக்கிறது. இந்நிலையில் சூர்யாவுக்கு பதிலாக வேறு ஒரு நடிகரை புறநானூறு படத்தில் நடிக்க வைக்க சுதா கொங்கரா முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் தற்போது சமூக வலைதளங்களில் தகவல்களும் கசிந்திருக்கிறது. அதில் புறநானூறு படத்தில் நடிகர் சூர்யாவுக்கு பதிலாக தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வரும் சிவகார்த்திகேயன் நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது அவர் நடித்து வரும் அமரன் மற்றும் AR Murugadoss இயக்கத்தில் ஒரு படத்தையும் முடித்துவிட்டு சுதா கொங்கராவின் புறநானூறு படத்தில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் 2D entertainment நிறுவனம் தயாரிக்க இருந்த நிலையில் தற்பொழுது புதுமுக தயாரிப்பாளர் ஒருவர் இந்த படத்தை தயாரிக்க உள்ளார் என்றும் கூறப்படுகிறது. இவர் இயக்குனர் விக்னேஷ் சிவனிடம் துணை இயக்குநராக பணிபுரிந்தவர் என்று கூறப்படுகிறது. இதனால் இந்த படம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை விரைவில் எதிர்பார்க்கலாம் என நம்புகிறார்கள் ரசிகர்கள். சைரன் திரைப்படத்தின் வெற்றிக்கு பிறகு ஜெயம் ரவி பல சுவாரஸ்ய கதையம்சம் கொண்ட படங்களில் கமிட் ஆகியிருக்கிறார். இதனால் இவர் அடுத்து நடித்துக் கொண்டிருக்கும் படங்களின் மீது ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கிறது. ஜெயம் ரவி தற்போது பிரதர், ஜீனி மற்றும் காதலிக்க நேரமில்லை போன்ற திரைப்படங்களில் நடித்து வருகிறார். பிரதர் திரைப்படத்தை இயக்குனர் ராஜேஷ் இயக்கியிருக்கிறார். இந்த படத்தில் பிரியங்கா மோகன் கதாநாயகியாக நடித்துள்ளார். ஹரிஸ் ஜெயராஜ் இசையமைக்கிறார். பிரதர் படத்தின் படப்பிடிப்பு பணிகள் முடிவடைந்த நிலையில் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த படத்தின் முதல் பாடலான மெக்காமிசி பாடல் விரைவில் வெளியாக இருப்பதாக படக்குழு போஸ்டர் ஒன்றை வெளியிட்டு அறிவித்திருந்தது. இந்நிலையில் பிரதர் படத்தை செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி வெளியிட படக்குழு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் கசிந்திருக்கிறது. மேலும் இது போன்ற சினிமா வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.